ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் காடை முட்டை குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த காடை முட்டையை இங்கிலீஷில் குயில் எக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த காடை முட்டை குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம். இந்த காடை முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காடை முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். ரெண்டு பேருக்கு ரெண்டு வேளை நல்லாவே சாப்பிடலாம். ஸோ இதில் வந்து இருபது காடை முட்டை எடுத்திருக்கேன். இதில் வந்து கோகோனட் ஆயில் தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கோகோனட் ஆயில் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் ஒன்றரை டீஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன் டீஸ்பூன், பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பெரிய சைஸ் தக்காளி மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புதினா இலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த காடை முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த எக்கை வந்து வேக வச்சு எடுக்கலாம். இது வேக வச்சு எடுக்க ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் போதும். இது சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் சில்லி ரெண்டாக கீழே விட்டுக்கோங்க. இந்த ரெட் சில்லியோட கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம கடுகு ஆட் பண்ணணும். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம கடுகு பொட்டிடுச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஜீரகமும் ஆட் பண்ணிடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு கூடவே பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் குக் பண்ணுறதுக்கு மேலே ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வெங்காயம் நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகணும், அது வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா குக் ஆகி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுத்து மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணலாம். இது கொஞ்சம் குக் ஆகட்டும். நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துட்டோம். இதை லைட்டாக ஒரு கீரல் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் நல்லாவே உள்ளப்படும். இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ரெண்டு கீரல் விட்டுக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா மசாலா ஆட் பண்ணலாம். ஒன்றரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். நீங்கள் காரம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு teaspoon coriander powder. One by ஒன்னாக இந்த மசாலாவை போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. அப்போ அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். லாஸ்ட்டு நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணலாம். இது ஒரு ஒரு டீஸ்பூன் போதும். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இந்த டைமில் நம்ம தண்ணி எவ்வளோ உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் குக்காகி இந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வரும். அந்த ஸ்டேஜில் இன்னும் உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கலாம். குக்காகி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லாவே வற்றி வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர்றது தெரியுதுல்ல, அது மாதிரி கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எக்கை ஆட் பண்ணலாம்.
உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் குழம்பாகவே எடுத்துக்கிறேன். ஸோ லைட்டாக இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட காடை முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த எக்கு கீறி போட்டனால இந்த கிரேவி எல்லாம் நல்லாவே எக்குக்கு உள்ளாடி போ போயிருக்கு. ஸோ இப்போ லாஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த கொத்தமல்லியை தூவி லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளோட எம்மி எம்மி காடை முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காடை முட்டை குழம்பு ரொம்பவே நல்லா வந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.